India வின் விஐபி கலாச்சாரம் அதிகாரம் மற்றும் பதவி கொண்டவர்களுக்கு பொதுமக்களை விட அதிக முன்னுரிமை வழங்கும் ஒரு ஆழமான சமூக மனப்பான்மையை காட்டுகிறது. அரசியல்வாதிகள் மற்றும் உயர் பதவி வகிப்பவர்களுக்கு வழங்கப்படும் சிறப்பு பாதுகாப்பு சலுகைகள் மற்றும் மரியாதைகள் ஆட்சி செய்பவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே உள்ள இடைவெளியை வெளிப்படுத்துகின்றன. பாதுகாப்பு மற்றும் நடைமுறைக்காக என கூறப்பட்டாலும் இந்த விஐபி கலாச்சாரம் சமத்துவம் என்ற ஜனநாயக மதிப்புகளுடன் முரண்படுவதாக பலரும் கருதுகின்றனர். India வின் விஐபி கலாச்சாரம் மேற்கத்திய நாடுகளில் இல்லை என்பதை மெக்சிகோவில் இருந்து வெளியான ஒரு வீடியோ நிரூபித்துள்ளது. மெக்சிகோ நகரம் ஒன்றில் புதிதாக விடப்பட்ட ரயில் ஒன்றின் செரமோனியல் ஃபர்ஸ்ட் ரைடு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நகர மேயர் ஜெரார்டோ குயிரின் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருந்தார். அவர் ரயிலின் முதல் பயணத்தில் பங்கேற்று ரயில் சேவையை ஆரம்பித்து வைக்கப் போகிறார் என்பதால் ரயில் நிலைய மேடை அதிகாரிகள், முக்கிய பிரமுகர்கள், ஊடக பணியாளர்கள் மற்றும் செரமோனியல் ஃபர்ஸ்ட் ரைடுக்கு அழைக்கப்பட்டிருந்த விருந்தினர்களால் நிரம்பி வழிந்தது. ஆனால் சிறப்பு விருந்தினரான நகர மேயர் ஜெரார்டோ குயிரின் மட்டும் வரவில்லை. ரயில் புறப்படும் நேரம் நெருங்கியதும் மற்றவர்கள் ஏறிக்கொள்ள ரயிலின் கதவுகள் மூடிக்கொண்டன. ரயில் புறப்பட எத்தனித்தது. தாமதமாக வந்த மேயர் ஜெரார்டினோ ரயிலில் ஏறிக்கொள்ள ரயில் பெட்டியை நோக்கி ஓடினார். ஆனால் அவருக்காக கதவுகள் திறக்கவில்லை. ரயில் குறிப்பிட்ட நேரத்தில் சிறப்பு விருந்தினரான மேயர் இல்லாமலேயே புறப்பட்டுச் சென்றது. இந்த சம்பவத்தை சமூக வலைதள பயனர்கள் India வின் விஐபி கலாச்சாரத்துடன் ஒப்பிட்டு பார்க்கின்றனர். இதுவே India வாக இருந்திருந்தால் அமைச்சர் வரும் வரை ரயில் எவ்வளவு நேரம் வரை வேணாலும் காத்திருந்திருக்கும். ஒருவேளை அமைச்சர் வராமலேயே ரயிலை குறிப்பிட்ட நேரத்தில் ஓட்டுநர் இயக்கி இருந்தால் அடுத்த ஒரு மணி நேரத்தில் அவர் சஸ்பெண்ட் ஆகி இருப்பார் எனவும், ஆனால் மெக்சிகோவில் தாமதமாக வந்த மேயர் ரயில் பின்னால் ஓடி போகும் ரயிலுக்கு கையசைத்து விடை கொடுக்கிறார் என்றும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.